உலகம் ரொம்ப பொல்லாததா இருக்கிறது. இந்த உலகத்துல எப்படி பிள்ளைய வளர்க்கறதுன்னு தெரியல. பெண் பிள்ளையா இருந்தா எதனா ஆபத்து வந்துடுமோன்னு பயமா இருக்கு. ஆண் பிள்ளையா இருந்தா கெட்டு போயிடுமோன்னு பயமா இருக்கு. ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே பாதுகாப்பு இல்லை. பிள்ளைகளை சுதந்திரமா விடவும் பயமா இருக்கு. அதே நேரத்துல அவங்கள வீட்டுல பூட்டி வைக்கவும் கவலையா இருக்கு. இந்த மாதிரிலாம் யோசிச்சு கவலைப்படுற உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி எட்டு. அன்னாள் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்னாள் நெடு நாட்களாக பிள்ளை இல்லாமல் இருந்து பொருத்தனை செய்து ஒரு ஆண் பிள்ளையை பெற்றுக் கொள்கிறாள். பிள்ளையை பெற்று அந்த பிள்ளைக்கு சாமுவேல் என்று பெயரிட்டு கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கிறாள். அப்படி அன்னாள் ஒப்பு கொடுத்ததுனாலதான் கர்த்தர் சாமுவேலுடன் இருந்து அவனை பாதுகாத்து ஒரு பெரிய தீர்க்கதரிசியாகவும் ராஜாக்களுக்கு அபிஷேகம் பண்ணும் அதிகாரியாகவும் உயர்த்தி வைத்தார். சாமுவேலின் சிறு வயது முதல் அவன் மரிக்கும் வரை தேவன் சாமுவேலோடு இருந்து நடத்தினார். சாமுவேலின் தாய் அன்னாள் கர்த்தருக்கென்று சாமுவேலை ஒப்பு கொடுத்ததுனாலதான் சாமுவேல் ஒரு சாட்சியுள்ள தீர்க்கதரிசியாக வாழ்ந்தார். அதுபோல நீங்களும் உங்க பிள்ளைய கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, உங்க கைகள்ல என் பிள்ளைய ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க தான் என் பிள்ளைய வளர்த்து கொடுக்கணும்னு சொல்லுங்க. அவர் உங்க பிள்ளைய வளர்த்து கொடுப்பார். இந்த மாதிரி தான் என் அம்மா கர்த்தரிடத்துல எங்களை ஒப்பு கொடுத்தாங்க. எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போதே என் அம்மா அப்பா ஒரு மனஸ்தாபத்துல பிரிஞ்சுட்டாங்க. நாங்க அப்பா விட்டு வந்து ரெண்டு வருஷத்துல என் பாட்டி இறந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வயசுல என் அம்மா கணவன் இல்லாம, சொந்த அம்மா அப்பா இல்லாம தனியா நின்னாங்க. அவங்க கிட்ட பால்வாடி டீச்சர் வேலையும் ரெண்டு பிள்ளைகளும் கர்த்தர் மேல இருந்த நம்பிக்கையும் தான் இருந்தது, வேற எதுவும் இல்லை. நகர்ப்புறங்கள்ல வீட்டு வாடகை அதிகமா இருக்கும்னு கிராமப்புறங்கள்ல குடியிருந்தோம். இன்றைக்கு சொந்த பந்தங்கள் கூட இருந்தாலும் சிறு பிள்ளைகளுக்கு அநேக ஆபத்துகள் வருகிறதுன்னு கேள்விப்படுகிறோம். நாங்க போன இடத்துல எங்களுக்கு எந்த சொந்தமும் இல்லை, எந்த பந்தமும் இல்லை. நாங்க தனியா தான் இருந்தோம். எத்தனையோ நாட்கள் பிள்ளைகளோடு விளையாட போயிருக்கிறேன், எத்தனையோ நாட்கள் தனியா வீட்டுல இருந்திருக்கிறேன். ஆனா இது வரைக்கும் ஒரு தீங்கு கூட எனக்கும் சரி என் அண்ணனுக்கும் சரி வந்ததில்லை. என் அம்மாக்கு வேற வழியே இல்லை. எங்களை தனியா விட்டுட்டு வேலைக்கு போனாதான் சம்பாதிக்க முடியும். என் அந்த சூழ்நிலை என் அம்மா கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, எப்படி உங்க பிள்ளைகளை தனியா விட்டுட்டு போறீங்க? அப்பெல்லாம் என் அம்மா ஒண்ணு மட்டும்தான் சொல்லுவாங்க, கடவுள்கிட்ட என் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துட்டேன், அவர் இனி என் பிள்ளைகளை பார்த்துப்பாருன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் இந்நாள் வரைக்கும் ஒரு சின்ன தீங்கு கூட அணுகாம எங்களை கண்மணி போல பாதுகாத்து வருகிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை சுமந்து வருகிறது போல எங்களை இந்நாள் வரைக்கும் சுமந்து வருகிறார். இந்த நாள்ல நீங்களும் உங்க பிள்ளைகளை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க.
எங்களை இந்நாள் வரைக்கும் பாதுகாத்து வந்த ஆண்டவர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் ஒரு தீங்கும் வராம பாதுகாத்து வருவார். அதனால அவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆமீன்.